இல்லை இல்லை ஐயா, நான் தான் உங்க நெல்லையில பேசுறேன். நண்பர்களே, இந்த பதிவு யாருன்னு பார்த்தீங்கன்னா, மாப்பிள்ளை vanakam da mapla, தேனியிலேருந்து தேனி யாருன்னு குமாரன் சொல்லி பேசுறாரு பங்காளி அவருக்கும் நம்ம சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கும் இந்த பதிவு தயவுசெய்து ஃபுல்லாக பாருங்க நண்பர்களே. முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாட்டை துரைமுருகன் அண்ணா வந்து நம்ம thalapathy vijay அண்ணா தாக்கி எப்பவும் பேசுவார்ல, அந்த மாதிரி இப்போ ஒரு விஷயம் பேசியிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அண்ணன் வந்து எப்பவுமே டிவியில மீடியால தான் வந்து பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காரு, நேரடியாக வந்து பிரஸ் மீட் கொடுக்க மாட்டேக்காரு. அவர் வந்து அப்படி பண்றாரு இப்படி பண்றாரு, அவர் பண்றது பிடிக்கல அப்படி இப்படின்னு சொல்லி சாட்டை துரைமுருகன் அண்ணா பேசுனதுக்கு நம்ம vanakam da mapla பங்காளி என்ன பண்றாரு தெரியுமா? பதிலடி கொடுக்காராம். என்ன சொன்னார் தெரியுமா? எங்க தலைவர் வந்தா என்ன வரட்டானே, நாங்க இல்லையே, எங்க தொண்டர்கள் இல்லையா ஐயா, அடுத்த விஜய் நான் தான் அப்படின்னு சொல்லி நம்மளால vanakam da mapla பங்காளி பதிலடி கொடுத்துருக்காரு. பங்காளியே vanakam da mapla, ஒன்னே ஒன்று கேட்கேன், நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, எது வேணாலும் சொல்லுங்க, அவர் பேசின பேச்சுக்கு நீங்க பேச கரெக்டு தான். ஆனா அதை கடைசியில வந்து கட்சி தொண்டர் நீங்க அதை கூட ரைட்டு தான், அது பிரச்சனை கிடையாது. ஆனா விஜய் அடுத்து விஜய் நாங்க தான், நான் தான் விஜய் நாட்டம்னா நான் இருக்கோம்ல, நான் தான் அடுத்து விஜய்னு சொல்லி சொல்றீங்களா, அது கொஞ்சம் ஓவர்னே. ஏன்னா என்னைக்குமே ஒரே சூரியன் ஒரே சந்திரம்னே, என்னைக்கு ஒரு தளபதி ஒரு விஜய் அண்ணன் தான். நீங்க வந்து கட்சி தொண்டர் தான், அதை விட்டுட்டு நிர்வாகி தான், அதை விட்டு நான் தான் அடுத்த விஜய்னு சொல்லி சொல்லும் போது அது கொஞ்சம் சங்கடமா இருக்கு. அதான் நான் என்ன இருக்கேன், அவர் கேட்ட கேள்விக்கு நீங்க என்ன சொல்லணும், ரைட்டு எங்க கட்சி கொள்கை இதுதான், எங்க பண்பாடு இதுதான், எங்க தளபதி இப்படிதான் வருவாரியா, அதை யாரும் மாற்ற முடியாதா, அவர் நின்னா தேரு நடந்தா உச்சவங்க மாதிரி நீங்க படபடம் அடிச்சு விட்டுறணும். அதை விட்டுட்டு தேவையில்லாம போட்டு சாட்டை துறம போட்டு பேச்சு கிடைக்கல. ஆனா அவர் இது வரைக்கும் உங்களை பேசுற மாதிரி தெரியல. அவரு விஜய் அண்ணன் கட்சியை தான் பத்தி பேசிட்டு இருக்காரு, vanakam da mapla பங்காளியை பத்தி பேசவே கிடையாது. நீங்களா போட்டு ஏன் போய் சண்டை போட்டு அடிக்கிய? பேசாட்டி கட்சியை பாப்பியெல்லாம், கட்சி அடுத்த கொள்கை என்ன, எப்படி ஜெயிக்கலாம், என்ன பண்ணணும், பூத்து கமிட்டி என்ன சொல்லுது, ஓட்டு லிஸ்ட்டை பார்க்கணும், செக் பண்ணணும், வார்டு எந்த வார்டுன்னு பார்க்கணும், அது இதுன்னு அந்த ஏகப்பட்ட வேலைகள் இருக்கு. அப்புறம் கட்சியோட சின்னத்தை நல்லபடியா வந்து மக்கள்கிட்ட இன்னும் கொண்டு போய் சேர்க்கணும், அந்த வேலையை பாப்பியில. அதை விட்டுட்டு தேவையில்லாம போட்டு பேச்சு கிடைக்கல, எதுக்கு இப்படி? என்ன ஆயிடுச்சு உங்களுக்கு? சாயங்காலம் 6 மணி ஆயிட்டா, சும்மா போட்டு சும்மா இப்ப பேச்சு கிடக்காதீங்க. ஏற்கனவே இப்படிதான் முன்னாடி பேசுனது ஒரு கட்சியா, இப்ப 10-15 பேர் குமிஞ்சு வந்துட்டாங்க. இப்ப திருப்பி இப்ப பெரிய கட்சிட்டு போய் மோதாதீங்கய்யா, 500 பேர் 1000 பேர் வந்துட போறான், தாங்க மாட்டேது. பங்காளி கொஞ்சம் பார்த்து கவனமா இரும், சரியா? ரைட் நண்பர்களே, உங்களுக்கு வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, மறக்காம paper id 648 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் அமைக்கிறீங்க. நன்றி, வணக்கம்.